அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான fruits and vegetable salad தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லிச்சி பழம் எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்கிற பழத்தை தான் நான் அதோட salad பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஆப்பிள், கொய்யா எது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா லிச்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து கிரேப்ஸ் எடுத்திருக்கேன், பீட்ரூட் எடுத்திருக்கேன், மிளகு சீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. வெள்ளரிக்காய், கேரட்டு, அப்புறம் இது ஸ்வீட் கார்னு, லெமனு, வெங்காயம். வேணும்னா ஆப்ஷனில் ஏதாவது இது பயிறு வகைகள் ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. மாங்காய், அவ்வளோதாங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம கொட்டி கிளறலாம். ரொம்ப ஈஸியானது தான். தட்டுன்ஸில் பச்சை மிளகாய் வந்து மாங்காவோட சேர்த்து அரைச்சிருக்கேன். இல்லைன்னா அதோட ஜூஸ் எடுத்து போடுவாங்க. ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய், கேரட், இது வந்து சாப்பிடும்போது தான் அப்பப்போ நீங்கள் சேர்க்கணும். மாங்காய் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அப்புறம் வெங்காயம், அப்புறம் ஸ்வீட் கார்ன், அப்புறம் லாஸ்ட்டாக பீட்ரூட். பார்த்திங்கன்னா கடைசியாக லிச்சியும் கொஞ்சம் நசுக்கிட்டுருக்கேன். அது நுங்கு மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த லிச்சியில். இப்போது நம்ம இதில் லெமன் பிழிஞ்சிடலாம். அரை மூடி லெமன் எடுத்திருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட், ரொம்ப சால்ட் போட வேணாம். இது உங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். பனானா கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நம்ம கிளறி கொடுத்துடலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரெசன்டேஷன் பண்ணிடலாம். நீங்கள் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுண்டல் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் ஸ்வீட் கார்ன் இருந்ததால் ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து fruits vegetable salad ready ஆகிடுது. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெப்பர் சீரகம் தூள் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உங்களுக்கு salad, fruit and veg salad ready ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கா கண்டிப்பாக இது வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Vegetable salad.